Hello friends, welcome back to my dream channel. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மும்பையில் இருக்கக்கூடிய kamala Nehru park. ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இந்த போர்டில் எழுதியிருக்காங்க என்ட்ரன்ஸ்லேயே. இந்த சேர் வந்து பிளாஸ்டிக்கை ரீசைக்கிள் பண்ணி உருவாக்கியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பார்க் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு. வாக்கிங் போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இடம் இங்கே இருக்கும். உண்மையாலுமே சொல்கிறேங்க, கார்டனுக்கு வந்து இவங்க கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்குறோமான்னு தெரியல. மணிக்கூண்டு எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் தான். ஃபவுண்டைன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. கார்டன் பார்க்கவே ரொம்ப க்ரீனிஷாக இருந்ததுங்க. அங்கங்கே இந்த மாதிரி ஏதாவது ஒரு சீனரி கொடுத்துருந்தே இருந்தாங்க. இந்த பார்க்கில் ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷூ வீடு இருக்கும். அது என்ன ஷூ வீடு அப்படிங்கிறது நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. இது எல்டர்ஸுக்காக அவங்க நிழல்ல உட்காந்து அத்தார கதை பேசுறதுக்காக கட்டி விட்டுருக்காங்க kamala Nehru park. இங்கே என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவும் வாங்கலைங்க. இந்த மாதிரி பறவைகள்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உண்மையாலுமே ஆலமரமே அவ்வளோ பெருசாக இருந்ததுங்க கிளைகளோட. நைட் டைமில் இங்கே லைட்டிங் எஃபெக்ட்லாம் கொடுத்து சூப்பராக வச்சுருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். இதுதாங்க அந்த ஷூ வீடு. இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா படிக்கட்டு இருக்கும். குழந்தைங்களாம் இது மேலே ஏறி நின்று ஒரு செ ஃபோட்டோ பாயிண்ட் மாதிரி யூஸ் பண்ணாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்தது. அப்படியே ஷூ வீடு மாதிரியே இருக்கு இல்லைங்களா. இது வியூ பாயிண்ட்டு. அந்த நேரு பார்க்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சீனரி நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருந்தது பார்க்கவே. இந்த பார்க்குக்கு சிஎஸ்எம்டி பஸ் ஸ்டேஷன்லேருந்து உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பார்க் வாசல்லே இறங்கிக்கலாம், பார்க் வாசல்லே ஏறிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப்.